இன்றைக்கி டோட்டலாக ஒரு ரெண்டு கிலோ கிட்ட ப்ரௌனி ஆர்டர் வந்திருந்ததுங்க. அதில் திருச்சியிலேருந்து ஒருத்தவங்க மட்டுமே ப்ரௌனி ஆர்டர் நம்மக்கிட்ட ஒன் கேஜி கிட்ட கொடுத்துருந்தாங்க. மிச்சம் ரெண்டு பேர் வந்து ஹாஃப் ஹாஃப் கேஜி தான் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் நான் யாருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, சென்னை பல்லாவரத்துலேருந்து ஆர்டர் போட்ட நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான். இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க அண்ணா பசங்களுக்கு ப்ரௌனிஸ்னால் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம vedios பார்த்து கேட்டிருந்திருக்காங்க போல் பசங்க. வீடியோவில் குழந்தைங்களோட பேரும் சொல்ல சொல்லியிருந்தாங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற யாஸ்மின் பாப்பாவுக்காகவும், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற முகமது ஹசன் அப்படிங்கிற ஒரு சின்ன குட்டி பையனுக்காகவும் தான். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபஜ்ஜியான ப்ரௌனி ரொம்பவே பிடிக்கும்னா மேலே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேக் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் லஞ்சு சமைக்கலான்னு கிச்சனுக்குள்ளே வந்தேன். இன்றைக்கி லஞ்சுக்கு சடனாக பிளான் பண்ணது தான். எந்த ஒரு ப்ரீ ப்ரிப்ரேஷனும் இல்லை. மணத்தக்காளி வத்தல் இருந்தது, அதில் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆகுதா, பூண்டுலாம் நிறைய சேர்த்து வச்சுருந்தேன். எனக்கு யூஸ்வலாகவே மணத்தக்காளினா ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஹஸ்பண்டுக்கும் என்னுடைய பையனுக்கும் இதுவே லஞ்ச் பாக்ஸில் வந்து பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க. அடுத்த ஒரு விலாகில் பார்க்கலாங்க.